Yeah.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் இங்கு படித்ததில் பிடித்தது நிகழ்வில் பேச எடுத்துக்கொண்ட கவிதை தொகுப்பினுடைய தலைப்பு என் நிலத்துடன் பேசும் மலை. இதை எழுதியவர் குமரன் விஜி. வேரல் பதிப்பகத்தில் வெளியிட்டிருக்கிறார்கள். பிரியம் அவர்கள் அணிந்துரை எழுதியிருக்கிறார்கள். 164 பக்கம், 200 ரூபாய். இப்போ புத்தகத்தை வச்சிடுறேன், முடிஞ்சு போச்சு. புத்தகத்தை அறிமுகப்படுத்தியாச்சு. அதுக்கப்புறம் புத்தகத்தில் இருக்கிற விஷயத்தை அறிமுகப்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு. கவிதைகள் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றன, கவிஞர்கள் தோன்றிக் கொண்டிருக்கிறார்கள், இடைவிடாமலும் தொய்வில்லாமலும். ஆனாலும் கூட ஒரு சில கவிஞர்களுடைய கவிதை தொகுப்புகளை பார்க்கும் பொழுது இதை நாம் சுவைத்தது போலவே அந்த அனுபவத்தை பிறரிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு விடுகிறது. அப்படியான ஒரு கவிஞராகத்தான் குமரன் விஜய் இருக்கிறார். இளைஞர், ஒரு கனரக வாகன ஓட்டுநராக இருக்கிறார். அவருடைய கடினமான பணிகளுக்கு இடையிலும் அவர் கவிதை மனத்துடன் இருப்பது மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. இந்த தொகுப்பில் காதல் இருக்கிறது, மலை இருக்கிறது, இசை இருக்கிறது, அரசியல் இருக்கிறது. 164 பக்கங்களில் இரண்டாக பிரித்திருக்கிறார். நான் எடுத்துக்கொண்டது காதலும் மலையும் இசையும் மட்டும்தான். ஆற்றுப்புனலை தாவி அணைக்கும் கரை, கரை வெயிலில் வண்ண ஆடைகள் காய்கின்றன. வண்ண ஆடைகள் காய்கின்றன. நீர் மூழ்கி எழுகின்றேன். நனைந்தது நீ, பிறகென்ன ஆடை அணி, நிலங்கள் பூக்களை சூடும். இப்படி வழக்கமான கவிதை மொழியில் இல்லாமல் வேறொரு மொழியில் அவர் முயன்றிருக்கிறார். நீரில் ஆணீர் என்றும் பெண்ணீர் என்றும் தனியாக ஏது சொல் கலந்தே சுழல்கிறது நீரை போல நம் காதல். செம்புலப்பேர் நீர் போல என்று கேட்டதை போல அவர் மண்ணும் மலையும் கலந்ததைத்தான் இலக்கியத்தில் பார்த்திருக்கிறோம். இவர் நீரில் ஆண் நீர் பெண்ணீர் என்று இருக்கிறதா, ஒன்றாகத்தான் இருக்கிறது, எப்படி நம்மை பிரிப்பது அப்படின்றதா புதிய கருத்துக்களை முன்வைக்கிறார். அடுத்ததாக சிறிய நிகழ்வுகள், நாம் பார்க்கக்கூடிய விஷயங்களிலிருந்து காதலாக மாற்றுகிறார், கவிதையாக மாற்றுகிறார். எறும்பு விழுகிறது, தவறி விழுகிறது. ஒரு ஆற்று போய்கொண்டிருக்கும் பொழுது இலையும் மரத்திலிருந்து உதிர்கிறது. அந்த இலையில் மேல் எறும்பு அமர்ந்து கொண்டிருக்கிறது. இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். இது நீண்ட ஒரு கவிதையாக மாற்றியிருக்கிறார். இலைகள் வழியின்றி விழுகின்றன, எறும்புகள் வழி தவறி விழுகின்றன. இலைகள் ஆபத்தில் காக்கும் என்று எறும்புகள் அறியாது. எறும்புகளுக்கு நாம் படகாவோம் என்று இலைகளுக்கு தெரியாது. பிறகு ஏன் நேர்ந்தது இந்த காதல்? அன்பென்றால் நீயும் நானும் அப்படித்தான். யாரோ ஒருவர் இலை, யாரோ ஒருவர் எறும்பு. இப்படி ஒவ்வொரு செய்தியிலும் அவர் புதிய முயற்சிகளாக கவிதைகளாக ஆக்கியிருக்கிறார். இப்படி நீண்ட கவிதைகளும் காதல்களாக இருக்கிறது. சிறிய சொல்லாடல்களில் சொற்களில் ஒரு காதலை முன்மொழிந்திருக்கிறார். சிறு பறவை எங்கு அமர வேண்டும், நீயெனில் இதயத்தில், குருவியெனில் கிளை. இப்படியாகவும் மென்மையான கவிதைகளை கடத்தியிருக்கிறார்.
ஒரு இது சொல்வார்கள், நல்ல கவிதை என்பது வெவ்வேறு அர்த்தங்களை வாசிப்பவனுக்கு கடத்த வேண்டும், ஒரே பொருளை தர இயலாது என்றதாக சொல்வார்கள். ஒரு பிரதி கண்ணாடி போன்றது, அதில் வாசகன் தன்னை பார்க்கிறான் என்ற டேவிட் பிலிஸ் அவர்களுடைய குரல், அதையும் ஒரு பிரதிக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள் இருக்கிறது என்ற தகர்ப்பு மையவாயத்தின் குரலையும் அவர் தனக்கான கவிதைகளில் முன்வைக்கிறார். அப்படியான நிறைய கவிதைகள் இருக்கின்றன. இந்த தொகுப்பினுடைய சிறந்த சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு கவிதைகளும் குறிப்பிட்டு அந்த கவிதையை மட்டும் எடுத்துக்கொண்டு பேசக்கூடிய கவிதைகள் நிறைய இருக்கின்றன. அந்த கவிதைகளுக்கு ஊடாக வரக்கூடிய புதிய புதிய வார்த்தைகள், சொற்களும் சிலாகிக்கக்கூடியதாக இருக்கின்றன. அப்படியாக அவர் நீண்ட முயற்சியை செய்திருக்கிறார். 10 ஆண்டுகளுடைய என்னுடைய தவத்தின் பயன் என்று அவர் தன்னுடைய எண்ணுரையில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வார்த்தை பொய்யில்லை என்று தான் இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுது உணர முடிகிறது. இப்படி இது நான் சொன்ன இருந்தது, அருகில் வாழ்ந்த வரையிலும் பறவையின் இறக்கை அளவு, வாலின் நீளம், அடிபட்ட காயம், பசி, சோர்வு, இலக்கும் நிறம், படியும் அழுக்கு ஒவ்வொன்றையும் சொல்லுவேன். பக்கத்தில் பறவை இருக்குது, பறவை நம்ம பக்கத்தில் வாழும்போது அதை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அது எப்படி இருக்குது, என்ன செய்யுது அப்படின்னு. பறவை தண்ணீரில் முங்கி குளித்து இறகுகளை சரி செய்யும், அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். இப்போது இருவாச்சி உயரப் பறப்பதாய் சொல்கிறார்கள், காண்கின்றேன். ஆகாயத்தில் பறவை ஒன்று, பறவையில் பட்டாம்பூச்சி சின்னஞ்சிறியதாய் மாறுகிறது, என் இருவாச்சியை காணவில்லை. அவர் கூட இருக்கிறவரே பறவையை பற்றி சொல்வேன் அப்படிங்கிறாரு. இப்போ அந்த பறவை வானத்தில் பறக்க ஆரம்பிச்சிருச்சு, சின்ன சிறிதாக உருவாகி விட்டது, உயிரை சென்று விட்டது, அது வண்ணத்து பூச்சி போல் தோன்றுகிறது, என் இருவாச்சியை காணவில்லைங்கிறார். அப்போ என்ன, எனக்கு இப்படி தோன்றியது, கூடவே இருந்த ஒரு நண்பன் இப்போது திடீரென்ற முன்னேறி வளர்ந்து சென்று விட்டான். அவனை உலகம் வண்ணத்து பூச்சியாக பார்க்கிறது, அவன் வேறு வேறு கோணங்களில் பார்க்கப்படுகிறான், ஆனால் என் நண்பனை காணவில்லை என்பதை போலத்தான் அவர் என் இருவாச்சியை காணவில்லை என்று சொல்கிறார். இப்படி ஒரு கவிதை எடுத்துக்கொண்டால் வெவ்வேறு பிரதிகள் வெவ்வேறு பொருளை தரக்கூடிய கவிதைகளையும் அவர் நிறைய முன்மொழிந்திருக்கிறார். அடுத்ததாக ஒரு சமநிலை இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், நிலாவை சிலாகிக்காமல் தெருவிளக்கை சிலாகிக்கிறார். தடுமாற்றத்தில், அதாவது சமதளத்தில் நடக்கின்றேன், மலை நிலாவுக்கு பதில் தெருவிளக்கு மேலென்று கவிதை செய்தேன், பயணம் நன்று அப்படின்றார். மலையை பற்றி சொல்கிறார். மலை நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்றுதான் சிலப்பதிகாரம் மலையிலிருந்து நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இப்படியாக மலை பேசாத இலக்கியங்களும் இல்லை, காப்பியங்களும் இல்லை. இவர் மலை ஒன்று முதிய அனுபவத்தில் இளமையாக தூறிக்கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை வேறு விதமாக இருக்கிறது. மலை சிலிர்த்த பூக்களின் இதழ்களில் மென்மைப்பட்டு கிடந்தோம். சிறு வயதில் எப்படி இருந்தோம் அப்படின்னா, மலை சிலிர்த்த பூக்களின் இதழ்களில் மென்மைப்பட்டு கிடந்தோம். அந்த மென்மைப்பட்டு கிடந்தோம்ன்ற வார்த்தையை வாசிக்கும் பொழுதெல்லாம் ஒரு மாத்திரையை டக்கென்று முழுங்குவதை போன்று தோன்றாமல் ஒரு மிட்டாயை சுவைச்சு சுவைச்சு பார்க்குற மாதிரி அந்த மென்மைப்பட்டு கிடந்தோம், மென்மைப்பட்டு கிடந்தோம், என்ன ஒரு சொல்லாடலாக இருக்கிறது என்பது போல சிலாகிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி பூமி பழையது, வானம் பழையது, நமக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. புதியதென மழை வருகின்றது, புத்துணர்ச்சி மலர்கள் தெரிவிக்கின்றன, அவைதாமே நமக்கு, அவைதாமே நாம் என்று வெவ்வேறு விதமாக மழையை கொண்டாடுகிறார். தாயை கண்ட பின் நின்றுவிடும் அழுகையைப் போல தேம்பி அமைதியாகி விடுகிறது நாள். ஒரு நாள் பரபரப்பாக இருக்குது, திடீர்னு அமைதியாகுது. இதை இப்படி கூட ஒப்பிட்டு பேசிக்கிறார். கோடையை பருத்தி சொற்களால் துடைத்தேன் அப்படி என்கிறார். தாவரம் கருகாத வெயில் வார்த்தைகளால் தீண்டிக்கிறேங்கிறார். வெயில் கடுமையாக இருக்கும், அந்த வெயிலை தாவரம் கருகிறோம். ஆனால் தாவரம் கருகாத ஒரு வெயில், அவர் மிதமான வெயில், அந்த வார்த்தைகளால் உன்னை தீண்டுகிறேன், அந்த மிதமான வார்த்தைகளால் தீண்டுகிறேன் என்பதை இப்படியாக அவர் அழகாக புதிய புதிய சொற்களால் முயன்றிருக்கிறார். அடுத்ததாக முடிச்சிடும், ஒரு நிமிஷம் தாங்க. ஆ சார். அவர் கவிதை இப்படியே எழுதிக்கிட்டு கொண்டு செல்லும் பொழுது நிறைய கவிதைகளும் இருக்கின்றன. புல்லோடை மத்தியில் விழுந்த காட்டுப்பூ ஒன்று குறுநதியில் மெல்ல நகர்ந்து போய்க்கொண்டே இருக்கிறது. புல்லோடை மத்தியில் விழுந்த காட்டுப்பூ ஒன்று குறுநதியில் மெல்ல நகர்ந்து போய்க்கொண்டே இருக்கிறது. நனைந்தும் எடையற்று அழகாயிருக்கிறேன் அந்த பூவில் நான். நனைந்தும் எடையற்று அழகாயிருக்கிறேன் அந்த பூவில் நான். அப்படியான கவிதைகள் நிறைய தனிப்பட்ட முறையில் தனித்தனி கவிதைகளாக கொட்டி கிடக்கின்றன தொகுப்பெங்கும். இந்த தொகுப்புக்கு அணிந்துரை எழுதிய பிரியம் கவிதைக்கான மொழி என்ன, கவிதை என்றால் என்ன என்பதற்காக ஒரு அழகான அணிந்துரை அணிந்திருப்பார். கவிதை என்பது ஒரு அதிகாரம். அதிகாரம் என்பது எப்பொழுதும் அனைவருக்கும் அனைவருக்கும் சென்று சேரக்கூடியதாக இருக்கக்கூடியது தான். அப்படித்தான் கவிதையும். அது உயர்வு நிகழ்ச்சி அல்ல, அது ஒரு பணி என்று சொல்வார் பிரியம். அப்படி அந்த பிரியத்துடைய வார்த்தைகளுக்கேற்ப அதை அவர் வழிமொழிந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் கவிதை என்பது ஒரு உயிர். அதற்கு பால் பேதமில்லை, உயிர் பேதமில்லை, உலகத்து உயிர்கள் அனைத்தையும் அது கொண்டாடுகிறது. அது வாடிய பேரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என வள்ளலாரை பாட சொல்கிறது. அக்காலை தன்னுடன் பிறந்த மூத்தவளாக கருதி மரத்தை, ஒரு மரத்தை ஒரு பெண்ணு தன்னுடன் பிறந்த மூத்தவளாக கருதி கொண்டு தலைவி தலைவனுடன் பேச கவிதை தான் வெட்கப்பட வைக்கிறது. இப்படி கவிதை அனைத்தும் ஜீவனாக இருக்கிறது. இப்படிப்பட்ட கவிதைகள் நிறைய இருக்கின்றன. இந்த தொகுப்பில் குமரன் விஜி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். என்ன சொல்லி, கையிருப்பில் இல்லை பிழை, கையிருப்பில் இல்லை பிழை. நிறைய கையிருப்பு நிறையா வச்சிருக்கிறார். ஆனால் அவருடைய கையிருப்பு என்பது கவிதைகள். கையிருப்பில் இல்லை பிழை, இதுதான் பிழையெனில் இதுவே என் கையிருப்பு. அப்படி அந்த கவிதைகளை அவர் முடித்திருக்கிறார். இன்னும் இதை பேசுவதற்கான நிறைய நேரங்கள் இருக்கின்றன. நேரங்களுக்கு தேவைப்படக்கூடிய அளவுக்கு அவருடைய கவிதைகள் செறிவு இருக்கின்றது. ஆனாலும் கூட 10 நிமிடங்கள் என்ற நம்முடைய கால அளவுக்கு தகுந்தாற்போல் சரி செய்து வந்ததால் தான் இந்த செய்தியை மட்டும் நான் எடுத்து சொல்ல முடிந்தது. மேலும் மேலும் அடுத்தடுத்த தளங்களில் அடுத்தடுத்த சூழல்களில் அவருடைய கவிதை குறித்து இன்னும் ஆழமாக பேசுவேன் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.